பொதுவாகவே நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, நம்ம என்ன பண்ணால் டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர்கிட்ட போயிட்டு என்ன கேட்குறோம்னா, என்னோடய உடம்பு சரியில்லாத காரணம் என்ன அவர்கிட்ட கேட்குறோம். ஆனால் ஃபஸ்ட்டு நம்ம யார்கிட்ட கேட்கணும்னு சொன்னால் நம்மள்ட்ட தான் கேட்கணும். ஏன் அப்படின்னா அந்த பிரச்சனை காரணம் நம்ம தான். ஏன்னா நம்ம ஏதோ ஒன்று தப்பாக சாப்பிட்டோம், சாப்பிடக்கூடிய உணவு சரியான முறையில் ஜீரணிக்கலைன்னா தான் எல்லா நோயும் வரும். எல்லா நோய்க்கும் அடிப்படை என்னென்னா நம்ம உணவுப் பொருள் சரியான முறையில் ஜீரணிக்கப்படலை அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது தவறான மருத்துவமாக இருக்கும். இது ரெண்டு காரணம் தான் இருக்கும். இன்னொன்று என்னவா இருக்கும் அப்படின்னா நம்முடைய மனம் காரணமாக இருக்கும். பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரே தான், மனம் கெட்டு போகும்போது உடல் கெட்டு போகும். உடல் கெட்டு போகும்போது நம்ம தவறான மருத்துவம் எடுத்துக்கும் போது ஒன்று உடம்பு கெட்டு போகுது. இதுதான் ஒரு அடிப்படையான விஷயம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறோம், என்னுடைய உடம்பு சரியில்லாத காரணம் என்னன்னு கேட்டோம்னு சொன்னால், அதே மாதிரி இன்னொன்று என்ன கேட்குறோம்னா, என்னோட உடம்புக்கு நான் என்ன சாப்பிடணும்னு அவர்கிட்ட கேட்குறோம். நம்ம உடம்புக்கு என்ன தேவை அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தெரியுமே தவிர அவருக்கு தெரியாது. ஏன்னா சில பேர் வந்து உணவு சாப்பிடுவோம், சாப்பிட்டதும் என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு தலை சுத்தல் வந்துடும், ஒரு மாதிரி கிறுகிறுன்னு ஆயிரும். சில பேர் சாப்பிட்டது தூக்கம் வந்துடும், சில பேர் சாப்பிட்டது வயிற்று வலி வந்துடும், சில பேருக்கு சாப்பிட்டது என்ன உடம்பெல்லாம் பாரம் ஆயிரும், சில பேருக்கு சாப்பிட்டது என்ன வயிறுலாம் அடைச்சிரும், சில பேர் சாப்பிட்டது பாத்ரூம் வரும், சில பேருக்கு சாப்பிட்டது என்ன வாந்தி வரமா இருக்கும், சில பேருக்கு ஒமட்டல் வரமா இருக்கும், இன்னும் சில பேருக்கு வந்து சாப்பிட்டது என்ன ஆகும்னா அரிப்பு வந்துடும், இன்னும் சில பேருக்கு சாப்பிட்டது என்ன ஆகும்னா எரிச்சல் ஆரம்பிச்சிடும், இன்னும் சில பேர் சாப்பிட்டது என்ன பார்த்தீங்கன்னா சில பேருக்கு காது வலி வரும், சில பேருக்கு வந்து கண்ணு எரிச்சலாக இருக்கும், கண்ணு சில பேருக்கு கண்ணே சாப்பிட தெரியாமல் இருக்கும், கண்ணெல்லாம் அப்படி மங்க ஆரம்பிக்கும். இப்போ இதெல்லாம் நடக்குது அப்படின்னா என்ன காரணம் அப்படின்னா, அந்த உணவு எந்த உணவு ஒத்துக்கும் ஒத்துக்காது அப்படிங்கிறது அந்தந்த தனிப்பட்ட நபருக்கு மட்டுமே தெரியுமே தவிர நம்ம போய் பார்க்கக்கூடிய அந்த டாக்டருக்கு தெரியாது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்பு நமக்கு தான் தெரியும், அவருக்கு எப்படி தெரியும்? இப்போ நம்ம போய் அவர்கிட்ட என்ன கேட்குறோம், எனக்கு என்ன சாப்பாடு ஒத்துக்கணும்னு அவர்கிட்ட கேட்குறோம், அவருக்கு எப்படி தெரியும்? ஆனால் அவங்களும் சொல்லுவாங்க. அதே போல் வந்துட்டு நான் ஒரு மருத்துவராக இருக்கேன்னு சொன்னால் எனக்கே சில உபாதைகள் இருக்கும். இப்போ நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் நான் ஒரு உணவு சாப்பிட்றேன், அந்த உணவு எனக்கே சேராமல் இருக்கும். இப்போ என்னை பற்றி எனக்கு தெரியும். இப்போ என்னை வச்சு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு உதாரணம் சொல்ல முடியாது, சரிங்களா? அப்போ எப்படிங்க நல்லா ஆகுது? இப்போ மருத்துவர்கிட்ட போனேன்னு சொன்னால் உடம்பு நல்லா ஆகுது, எப்படி நல்லா ஆகுது அப்படின்னு நம்ம பொதுவாக கேட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே என்னென்னா யார் யாருக்கு எந்தெந்த நோய் இருக்கோ என்ன அப்படின்னு சொன்னால் வந்துட்டு மனதில் நல்லா ஆகும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அதே போய் நம்ம மற்றவங்க போய் கருத்து கேட்குறோம், ஒரு கன்சல்டேஷன் பண்ணுறோம் அப்படின்னா அவங்களும் வந்துட்டு நல்லா ஆகும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து கடைசியில் சொல்லுவாங்க. அப்போ என்ன, இந்த இரண்டும் ஒன்று சேரும்போது நம்ம நல்லாகிறோமே தவிர அதை நம்ம ஏற்றுக்கிறோம். இப்போ வந்துட்டு ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, காலையில் இந்த மருந்து சாப்பிடுங்க, சாயங்காலம் இந்த மருந்து சாப்பிடுங்க, இரவு இந்த மருந்து சாப்பிடுங்க, இந்த மாதிரி மருத்துவத்தை எடுத்துங்க, இந்த மாதிரி தூங்குங்க, இந்த மாதிரி தண்ணி குடிங்கன்னு சொல்லும்போது அதன் மூலிமா நம்ம மனம் ஆறுதல் அடையுது. ஆறுதல் அடையும் போது நமக்கு ஒரு நம்பிக்கை வருது, நமக்கு நோய் நல்லாயிருங்கிற நம்பிக்கை வருது. இதற்கு முன்னாடியே நம்ம மனசில் என்ன வந்து இயற்கையை வந்து அறிவுறுத்தியிருக்கும், உன்னுடைய நோய் நல்லாயிருங்கிற அந்த எண்ணம் மட்டும் மனதில் இருக்கும். அந்த இயற்கையை வந்துட்டு பொதுவாகவே அப்படிதான் சொல்லிகிட்டே இருக்கும் எல்லாத்துக்குமே. அந்த இறைவன் புறத்துலேருந்து இறைவாக்கா வந்துட்டே இருக்கும். எப்போ இந்த ரெண்டும் ஒன்று சேருதோ அப்போ வந்து நோய் நல்லாக ஆரம்பிக்குது. இப்போ நம்ம எந்த ஒரு மருத்துவத்தில் போனாலும் உணவு பரிந்துரை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால், பசிச்சு நம்ம சாப்பிட்றதா உணவு பரிந்துரையாக இருக்கும். பசிக்காமல் எது சாப்பிட்டாலும் ஜீரணமாகாது. நீங்கள் நான் பசிச்சு தான் சாப்பிட்றேன், எனக்கு வந்து ஜீரணமாக மாட்டேது அப்படின்னா உங்களுக்கு எந்த உணவு ஒத்துக்கொள்ளும் ஒத்துக்கொள்ளாதுன்னு உங்களுக்கு தான் தெரியும். பசிச்சு எது சாப்பிட்டாலும் ஜீரணமாயிருமா அப்படின்னா இறைவன் நமக்கு வந்து அறியும் திறன் கொடுத்துருக்கான். நம்ம வந்துட்டு அறியணும், இந்த உணவு சாப்பிட்டோன்னா எனக்கு சேருமா சேராதா. அதாவது வந்துட்டு நல்ல உணவு கெட்ட உணவுன்னு இருக்கு. நமக்கு நுகர்ந்து பார்க்கக்கூடிய தன்மை இருக்கு, சாப்பிட்டு பார்த்து ருசி உணரக்கூடிய தன்மை இருக்கு. பார்த்தாலே தெரியும், தொட்டு பார்த்து அதை உணர முடியும். அந்த உணவு சளிச்சு போச்சா கெட்டு போச்சா, தரம் இல்லாத தகுதி இல்லாத உணவா, இதெல்லாம் நமக்கு தெரியும். அப்போ என்ன, நம்ம இந்த அறியும் ஆற்றலை வச்சு நம்ம என்ன பண்ணணும், தகுதியான உணவா, நமக்கு எந்த உணவு பிடிக்குமோ, எந்த உணவு நல்லதாக இருக்கோ அதை நம்ம எடுத்துக்கணும். பசியும் ஒன்று வேணும், அதே சமயம் வந்து நல்ல அது தகுதியான உணவாக இருக்கணும். அதே போல் என்ன அப்படின்னா வந்துட்டு தாகம். பொதுவாகவே என்னென்னா தாகம் அப்படிங்கிறது வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தாகம் தெரியாமல் தண்ணி குடிச்சிடுறாங்க. பொதுவாகவே நமக்கு எப்போ தாகம் எடுக்கும் எடுக்காது அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஒரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி குடிக்கணும்னு நம்ம போய் ஒரு மருத்துவர்கிட்ட கேட்டோம்னு சொன்னால் அவருடைய உடம்புக்கு ஒரு வகையான தண்ணி தேவைப்படும். சில உடம்புக்கு தண்ணியே தேவைப்படாமல் இருக்கலாம். சில நபர்களுக்கு வந்துட்டு தண்ணி அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தேவைப்படும். சில பேருக்கு நிறைய உணவே தேவை, தண்ணி மட்டும் குடிச்சா போதும்னு இருக்கும். இப்போ வெயில் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்துட்டு நிறைய தண்ணி குடிப்போம், பசி எடுக்காது. ஏன்னா அதனால தண்ணி தேவைப்படுது. சில நேரங்களில் பார்த்தா நிறைய இப்போ குளிர்காலங்களில் பார்த்தா நிறைய பசிக்கும், தண்ணியே குடிக்க மாட்டோம். இப்போ என்ன அப்படின்னா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா நமக்கு என்ன பசிக்கும், எப்படி பசிக்கும், எப்போ பசிக்கும், என்ன தேவைங்கிறது நமக்கு தான் தெரியும். எப்போ தண்ணி தாக எடுக்கும், எவ்வளோ குடிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். நமக்கு எப்போ ஓய்வு தேவை அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். அதே போல் எப்போ தூங்கணும் அப்படிங்கிறது நமக்கு தான் தெரியும். ஆனால் இதெல்லாம் இருந்தாலுமே ஒரு காமனான ரூல் இருக்குது. பசிச்சு சாப்பிடணும், தாகம் எடுத்து தண்ணி குடிக்கணும், உடம்பு முடியலையா ஓய்வு எடுக்கணும், இரவு நேரங்களில் ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே தூங்க போயிடணும் அப்படிங்கிறது ஒரு காமனான ரூல். அப்போ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா வந்துட்டு நம்ம அதை ஒழுங்குபடுத்தணும். இப்போ நான் நைட் வந்து ஒரு 6 மணிக்கு சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்னால் 8 மணிக்கு படுக்க போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். சில நபருக்கு என்ன ஜீரணக்குறை ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னா 6 மணிக்கு சாப்பிட்றாங்களா, என்ன ஒரு 7 மணிக்கு சாப்பிட்றாங்களா, என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 9 மணி கொஞ்சம் நேரம் தள்ளி குடிக்கணும். சில பேருக்கு என்னன்னா வந்துட்டு தண்ணி தாக எடுக்கும், சாப்பிட்டு முடிச்சது தண்ணி தேவை. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க தான் முடிவு பண்ணணும். நான் ஒரு 6 மணிக்கு சாப்பிட்றேன், 7 மணிக்குள்ள சாப்பிட்டு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ரூல் இருக்குது அப்படின்னா ஒரு முறை இருக்குது. ஏன் அப்படின்னா சூரியன் மறையக்கூடிய நேரம் வந்துட்டு நமக்கு பசி இருக்கும், அதுக்கப்புறம் பசி இல்லாமல் போயிடும். அந்த 7 மணியோட நம்ம நிப்பாட்டிடணும். அப்போ நம்ம அந்த நேரத்தில் உணவை நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம யோசிக்கணும். என்ன யோசிக்கணும் அப்படின்னா, இப்போ நான் ஒரு 7 மணிக்கே சாப்பிட்டேன்னா 7 மணிக்கு எதுவுமே பண்ணக்கூடாது, எந்த ஒரு தண்ணியோ இதுவே பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், 6 மணிக்கே சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு தண்ணி குடிச்சு 7 மணிக்குள்ள முடிச்சிடணும். அப்போ நம்ம தான் அதை முடிவு பண்ணுமே தவிர யாரும் யாருக்கும் வந்துட்டு இது குணப்படுத்த முடியாது. அப்போ இதுலேருந்து எப்படி இது இருக்குது அப்படின்னா அந்த சுகமாகணுங்கிற எண்ணம் நம்மள்ட்ட இருக்குது. நம்ம அங்கே போகும்போது அந்த எண்ணம் வலுப்படுத்தப்படுது, அதன் மூலியமா நல்லா இருக்குதே தவிர மற்றபடி குணமாகாது. இப்போ நீங்கள் ஒரு வலி சொல்றீங்க, ஒருத்தர் தலை வலிக்குது அப்படிங்கிறீங்க. ஒவ்வொருத்தருடைய தலைவலி ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு வந்த தலைவலி வந்துட்டு நேற்று வந்த தலைவலி ஒரு மாதிரி இருக்கும், இன்னைக்கு வந்த தலைவலி ஒரு மாதிரி இருக்கும். பல்வலி வருது, இன்னைக்கு வந்த பல்வலி ஒரு மாதிரி இருக்கும், நேற்று வந்த பல்வலி ஒரு மாதிரி இருக்கும். இனி வர என்ன அப்படின்னா மாறிக்கிட்டே இருக்கும். காது இன்னைக்கு வந்து காது வலி ஒரு மாதிரி இருக்கும், இப்போ திரும்பவும் காது வலிக்குது அது வேற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கே மாறி மாறி ஒரு நிலை ஏற்படும் போது மற்றவங்களோட வலியை நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இருந்தாலும் நான் உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. யாருக்கும் யாருக்கும் புரிய வைக்க முடியாது. யாருக்கு புரியும் அப்படின்னா நம்ம யாருடைய தயாரிப்புனா இயற்கையுடைய தயாரிப்பு. நம்ம இறைவன் தான், இறைவனுடைய படைப்பாக நம்ம இருக்குன்னு காரணமாக இயற்கையுடைய நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னால் இயற்கை மட்டுமே உணர முடியும். அப்போ நம்முடைய வலி, வருத்தங்கள், கஷ்டங்கள், சிரமங்கள், நோய்கள், வறுமைகள் எதுவாக இருந்தாலும் யாருக்கு தெரியும் அப்படின்னா நம்ம இயற்கை இறைவனுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அப்போ இதுலேருந்து ஒரே கீவேர்டு என்ன அப்படின்னு சொன்னால் சுகமாகணும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு அறிவுறுத்துது. இந்த நோய்களுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டால் நான் தான். நான் செஞ்சக்கூடிய தவறின் காரணமாக இந்த நோய் வந்துருச்சு, நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். இதுக்காக இந்த தவறுக்கு காரணம் நான் தான். இப்போ இதுக்கு உண்டான என்னன்னா நான் தான் அனுபவிச்சாகணும். அப்போ அதே போல் இந்த நேரத்தில் சுகமாகணுங்கிற எண்ணம் யார் தரா அப்படின்னு சொன்னால் அது இயற்கைகிட்ட இருந்தால் வருது. இப்போ நம்ம வந்து நம்பணும், நல்லாகும் அப்படின்னு சொல்லி நம்பணும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா வாழ்க்கை இல்லை. இப்போ எப்போ நம்ம நம்புறோமோ என்ன ஆகும்னு சொன்னால் நம்முடைய நோய்கள் வந்து நல்லாக ஆரம்பிக்கும். அதே ஒரு மருத்துவ போகிறோம் அப்படின்னு சொன்னால் அவர் வந்துட்டு இந்த இயற்கையை வந்துட்டு என்ன பண்ணணும்னு சொன்னால் நான் தான் குணப்படுத்துறேன் அப்படின்னு சொல்கிற நபராக இல்லாமல் இயற்கையை தான் குணப்படுத்துது, பொறுமையாக இருங்க நல்லாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராக இருக்கிறாரு. இல்லை உங்களுடைய அந்த மனதின் அந்த எண்ணத்தின் பக்கம் சுகமாகணும் அப்படிங்கிற இயற்கையோட எண்ணத்தின் பக்கம் அந்த இறை வாக்கின் பக்கம் யார் வந்துட்டு உங்களை இணைக்கிறாங்களோ அந்த மாதிரி இருக்கும்போது தான் நல்லாகுமே தவிர மற்றபடி வந்துட்டு என்ன அப்படின்னா ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கை சொல்கிறாங்க, பொய்யான ஒரு வழிமுறை சொல்கிறாங்க அப்படின்னா அது ஒரு தற்காலிக தீர்வாக தான் இருக்குமே தவிர முழுமையான தீர்வாக அமையாது. அப்போ நமக்கு எந்த உணவு பிடிக்கும், எந்த உணவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறது வந்து நமக்கு தான் தெரியுமே தவிர, ஒரு எடுத்துக்காட்டு ஒருத்தர் காலையில் சாப்பிட்றான்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அந்த ஒரு வேளை உணவே போதுமானதாக இருக்கும். மதியம் இரவு தேவைப்படாது. சில பேர் மதியானம் மட்டும் சாப்பிட்டா போதும், இரவு தேவைப்படாது, காலையிலையும் தேவைப்படாது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ஒரு வழிமுறைக்கு உட்பட்டு போகும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து நம்ம உடம்பை வந்து கெடுத்துக்கிறோம். அப்போ இது வந்து என்னதுன்னா ஒரு காமனான ரூல் இருக்குது. என்னன்னா பசிச்சாதான் சாப்பிடணும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு இத்தனை தடவை பசிக்கும், அத்தனை தடவை பசிக்கும் அப்படிங்கிறது என்னன்னா நம்ம கற்பனைக்குள்ளேயும் போகாமல் ஒரு முறைப்படுத்தப்பட்ட முறையில் நமக்கு எப்படி பசிக்கணும்னு தெரியும். நம்முடைய உள்ளுணர்வையும் பின்பற்றணும். ஒரு முறைப்படுத்தப்பட்ட முறையில் பின்பற்றும் போது என்னன்னா நம்ம ஒவ்வொருத்தரும் வந்துடலாம், நோயிலிருந்து வெளியே வந்துடலாம். அப்போ உணவு, எந்த உணவு நமக்கு பிடிக்கும், நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும், நமக்கு எப்படி இருந்தால் நல்லா இருக்கும், எப்படி படுத்தா நல்லா இருக்கும், எந்த இதுங்கிறத நம்ம தான் முடிவு செய்யணுமே தவிர யாரும் அதை முடிவு செய்ய முடியாது. அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரே ஆற்றல் இறைவனுக்கு தான் இருக்குது, இயற்கைக்கு தான் இருக்கே தவிர வேறு யாராலும் நம்மளை புரிந்து கொள்ள முடியாது, குணப்படுத்த முடியாது. நன்றி.